அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், கண்டனூர் பாலையூர் கரும்பூரணி ஆலிதுரை.
யாருப்பா முதல் பரிசு? யாரு
அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார்.
கைதட்டுங்கப்பா.
அந்த மாட்டிற்கு மேலும் வெற்றி கோப்பையை வழங்கி சிறப்பிக்கின்ற Guna medical K R Umaiyal பெட்டிக்கடை மித்ராவயல்.
இந்த கப்பு வழங்குவதில்
Guna medical K R Umaiyal பெட்டிக்கடை மித்ராவயல். மேலும் அந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்கின்ற மூணாவினா சிவசுப்பிரமணியன் சேர்வை மரவன் வயல் ஏம்பல்.
இங்க போட்டுங்க.
வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பு செய்கின்ற மூணாவினா சிவசுப்பிரமணியன் சேர்வை மரவன் வயல்.
கொடி பரிசுனே.
அண்ணே அதுல கொடி இருந்துச்சு, கவர் கீழே இருந்துச்சு கொடி.
அந்த மாட்டிற்கு ஆயிரத்தி ஒன்று கொடி பரிசு வழங்கி சிறப்பிக்கின்ற திரு சி கொடி பரிசாய் கருப்பையாண்ட காட்டுராஜன் சார்பாக
ஆயிரம் ரூபா இருந்துச்சுல கொடி.
மைக் வயர் பத்தலையா?
அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றன.
சவுண்ட் இல்ல.
தம்பி, இரண்டாம் பரிசு தேர்வோகி பாண்டி.
ரெண்டாம்
அவனியாபுரத்துக்கு
வாங்கிட்டா வாங்கிட்டா.
கோப்பை எடுங்க நானே.
அந்த மாட்டிற்கு மேலும் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பு செய்கின்ற Guna medicals K R Umaiyal பெட்டிக்கடை மித்ராவயல்.
கப்படுங்கப்பா.
அந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பு செய்கின்ற மூணாவேனா சிவசுப்பிரமணியன் சேர்வை மரவன் வயல் ஏம்பல்.
அப்போ இங்கிட்டு ஓரமாக தான் போகிறேன், கொஞ்சம் பார்த்துங்க. நம்ம வேற யாரும் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா போட்டி போடுறேன்.
அவ்வளோதாங்க.
அடுத்து மூணாவது பரிசு.
மூன்றார் ராமண்ணன் சார்பாக
மாடு மாடு.
அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் தேனி மாவட்டம் பூசாரிமார்.
தம்பி கொண்டாப்பா, வாங்கப்பா.
அண்ணே தானே தப்பா.
இதுங்கப்பா. ம் எல்லாம்
அந்த மாட்டிற்கு மேலும் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற Guna medical K R Umaiyal பெட்டி கடை மித்ராவயல். வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்கின்ற மூணாவினா சிவசுப்பிரமணியன் சேர்வை மரவன் வயல் ஏம்பல். வெள்ளி நாணயம் அப்ப எல்லாருக்கும் தானே, நீங்களும் கொடுங்க.
எல்லாத்துக்கும் நல்லா ஆ அப்படியே வாங்கிக்கிடுங்க, ப்ரைஸ் எடுத்துக்கிட்டு.
ஆறுதல் பரிசாக ஒன்பதாயிரத்தி இருபத்தி ஐந்து அதனை வழங்கி சிறப்பிக்கின்ற கீழ வேதியங்குடி இருப்பு சென்னை ஓமுருகா கேட்டரிங் சர்வீஸ் திரு எஸ் பி வீரா அவர்கள் சார்பாக அதனை பெறுகின்ற முடிஞ்சப்ப
மாடை மாட்டை கொண்டாட சொல்லு. வாங்கிக்கோங்க, வாங்கி தட்டுதாங்க. ப்ரைஸ் எடுத்துங்க.
யாரும்மா?
சிறப்பு செய்கின்ற குணா மெடிக்கல் கே ஆர் உமையால் பெட்டிக்கடை மித்ராவயல். அந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பு செய்கின்ற மூணாவேனா சிவசுப்பிரமணியன் சேர்வை மறவன் வயல் ஏம்பல்.
கிளாஸ் வேணுமா? கப்ப பிடிங்க. போட்டோ எடுத்துக்க.
சிவகங்கை மாவட்டம் மணச்சியை சேர்ந்த புகழ் ஏந்தி. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கொத்தரியை சேர்ந்த எம்ஜிஆர்.
தம்பி
பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கண்டனூர் வாழையூர் கரும்பூரணி காளி துணை. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன், துணை சாரதி கார்க்க மங்களத்தான் மங்கி. நான்காவது பரிசு ஏழாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்கி சிறப்பு செய்கின்ற மூன்றாவது பரிசு மேற்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம்.
வழங்குவார் சொல்லு.
நம்பியூரை சேர்ந்த முத்துக்கருப்பன் சேர்வை.
இது யார் யா வழங்குறது?
அதனை வழங்கி சிறப்பு செய்கின்ற எம் சுப்பிரமணியன் எஸ் எம் முரக்கடை செம்புலாவில் இருப்பை முத்ராவில் ஐயா வேற எங்கேயும் கவனத்தை விட்டாரு.
மச்சான், இன்னொரு கப் இருக்கு பாரு.
ஆமா, வெள்ளி நாணயம் சுமார் ஐயாயிரம் மதிப்பு.
அது வாங்கியிருக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு.
ஐந்தாவது பரிசு ஆறாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதனை வழங்கி சிறப்பிக்கின்ற கீழே வேதியங்குடி பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் கரு சேகர் கோனார் ராமாயம்மாள் நினைவாக. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் கொஞ்சனை ஏ கே சுமாதேவி நாட்டாணியை சேர்ந்த சூர்யா பிரதார். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி நாட்டாணி சூர்யா, துணை சாரதி வீர ராகபுரம் கருண்குமார். கொடி பரிசு கொடி பரிசு ஆயிரத்தி ஒன்று. கரு முத்துக்கருப்பன் கீழே வேதியங்குடி கொத்தரி என்சிஆர் வச்சு ஆயிரத்தி ஐநூறு இங்கே கொடுத்துட்டு பாருங்க.
நீ ஏன் கொடுத்துட்டீல்ல?
நகரம்பட்டி கார்த்திகை.
ஏன் போத்த?
சின்ன மாட்டுல
அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் தேனி மாவட்டம் மோடி கொடி இருக்கியா? கேவி எம்ஏகே நண்பர்கள் ஆண்டிச்சாமி
கேன் வந்து ஆளுக்கு கேன் வந்து ஆளுக்கு ஒன்று சார்.
ரொம்ப ஆளுக்கு ஒவ்வொரு காயின் இருக்கு. ரொம்ப சிறப்பு. அதனை வழங்கி சிறப்பிக்கின்ற சிவசுப்பிரமணியன் சேர்வை மறவன் வயல் ஏம்பல்.
சரி பாதி எடுத்து.
அந்த மாட்டிற்கு கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற குணா மெடிக்கல் கே ஆர் பெட்டிக்கடை உமையாள்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் எழுதியாச்சு. இந்தாங்க ரெண்டு பேரும் யாரு எடுங்க.
இப்ப யாருங்க ஒரு ஆள் எடுங்க.
மச்சான், ஒரு கோப்பையை தரேன்.
எஸ்பிஆர் எஸ்கேஆர் போட்டிருக்கு. எப்படியா இருக்கா கோப்பை
எஸ்பிஆர்
அண்ணே எஸ்பிஆருக்கு கோப்பை சரியா?
வேலை முடிஞ்சு வச்சுல, இது ரெண்டு வச்சாச்சு இல்ல.
மூன்றாவது பரிசு ஏழாயிரத்தி இருபத்தி நாலு.
அடுத்து மூணாவதுக்கு ரெண்டு எழுது.
கீழே வேதியங்குடியை சேர்ந்த பாரதி அவர்கள் அதனை பெறுகின்ற மாட்டினுடைய
ஏன்னா இது பொதுவா போயிடாது. மேலச்சம்பன் மாதிரி.
மேல சம்பன் மாதிரிக்கு வெற்றி கோப்பை.
வேலை முடிஞ்சு. அடுத்து எழுது.
அவங்க ஊர்ல இருந்தவங்க சொல்றாங்க. அப்படியே இப்ப கொடுத்துருங்க.
அடுத்து எழுது. அடுத்து எழுது.
இப்ப அடுத்த ஐந்தாவது நான்காவது பரிசு ஐயாயிரத்தி இருபத்தி நான்கு களத்தூர் நாராயண சார்பாக அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் பூசாரி கவுண்டம்பட்டி அரசு வயலை சேர்ந்த கிட்டு தேவர்.
இந்த எடுத்து எழுது. அரசு வயல்ல போடு.
இந்த நாணயத்தை வந்து ஆளுக்கு ஒரு ஆள் எடுத்துக்கிறங்க, கப்பை ஒரு ஆள் எடுத்துக்கிறங்க.
கப்பு அரசு வயல்ல எடுத்துக்கங்க. கப்புக்கு தான் சீட்டு போட்டாச்சு. இது யாருக்கு? நாங்க யாருக்கு?
அண்ணே ஏம்பல் யோகேஸ்வரன் சேர்வை சாக்கோட்டை கோதையம்மா வருகின்றன. எப்ப கொடி பரிசு? எப்ப கொடி பரிசு ஆயிரத்தி ஒண்ணு இருக்கா? மனச்சை புகழேந்தி கார்த்திகேயன் கொத்தரி எம்ஜிஆர் பிரதர் போங்க.
மெதுவா போங்க. மெதுவா. அந்த துண்டு கரெக்டாக இருந்திருக்கு.
எங்களின் அண்ணன் எங்களையெல்லாம் சிறப்பான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கோதையம்மாள் மரபின் உரிமையாளர் தம்மானன் அவர்களுக்கு மித்ராவேல் கிராமத்தார்கள் மற்றும் பொதுமக்கள்
பாலா பாலா பாலா
நீங்க இது என்ன நீங்க
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க எல்லாரும் உள்ள.
இல்ல வாங்க, உள்ள வாங்க.
கிராமத்தார்கள் சார்பாக
அப்படி சேர்த்து பாடுங்க. ஐயா சேர்த்து பாடுங்க அண்ணே.
கொடுங்க எல்லாரும், எல்லாருமே கொடுங்க.
அப்படி சென்டர் பாடுங்கண்ணே, சென்டர் பாடுங்கண்ணே,
சென்றான் போடு.
அப்படியே எல்லாரும் ஊர்க்கார எல்லாருமே நின்று சேர்ந்து போட்டாங்க.
கொஞ்சம் சென்டர் வாண்ணே. ஆ அப்படியே வாங்க.
எல்லாருமே நில்லுங்க. வா வாப்பா முன்னாடி வாங்க.
வா, அங்கிட்டு வாங்க.
எல்லாரும் போங்க. கிராமத்தார் எல்லாருமே போங்க.
தெரியல. எஸ்பிஆர். ஓகே, ஓகேண்ணே.
அமைக்கணும் அமைக்கணும் கிளாஸ் அடியா நீங்கள் பாடுங்க. இந்த ஒரு சார் என்ன
என்னதுலாச்சு?
மரவன் வயல் ஏம்பல் வெள்ளி நாணயத்தை வழங்கி சிறப்பு செய்த
கிளாஸ் பேட்டரி இல்லை யாருக்கும் இல்லை.
இந்தாரு. வெள்ளி நாணயம் வலிங்க.
வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பு செய்த பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் ஏம்பலை சேர்ந்த அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றார். அன்னை வெற்றி கோப்பை வழங்கிய உமையால் பட்டிக்கதை சாக்கோட்டை ஒன்றிய பொறுப்பாளர் கவுன்சிலர் முருகேசன் வாங்க. சாக்கோட்டை ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர்
இதுல என்ன இருக்கு?
என்ன
இல்லைன்னா இதுல என்ன துண்டு இல்லைன்னா என்ன?
பாலா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டு விழா
சரி சரி, அது
கலந்து கொண்ட Amudham YouTube channel, Girish YouTube channel,
வாங்க. அது எவ்வளோ கொடுக்கணும் கொடுத்து விடுங்க.
ஏன்னா ஸ்டுடியோ.
Ayyanar studio
Muthravel தானே?
அண்ணே.
மித்ராவேலை சேர்ந்த அய்யனார் ஸ்டுடியோ அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றார்.